அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 54. அறிவில்லாதவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் என்று மூன்றை குறிப்பிடுகிறார். என்னவென்று பார்க்கலாம். தன் பயம் தூக்காரை சார்தலும், தான் பயவா நன் பயம் காய்வின்கண் கூறலும், பின் பயவா குற்றம் பிறர் மேல் உரைத்தலும் இம்மூன்றும் தெற்றெனவு இல்லார் தொழில். அறிவில்லாதவர்கள் இந்த செயல்களை செய்வார்கள் என்று சொல்கிறார். ஒருவன் உதவி செய்யாமல் இருக்கிறான், நமக்கு அவனால் நமக்கு தொல்லைதான் என்று நினைத்தாலும் கூட அவனோடு சேர்ந்து பழகுதல் என்பதை அறிவில்லாதவர்கள் தான் செய்வார்கள், அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். கோபம் வருகிற போது என்ன பேசுகிறோம் என்று தெரியாமலேயே வார்த்தைகளை விடுகிறது அல்லவா, அது மிகப்பெரிய குற்றங்களை சேர்த்துவிடும். அதை அறிவுள்ளவர்கள் செய்ய மாட்டார்கள். அதே போல பிறருடைய குற்றங்களையே சொல்லி காட்டுவதும் தன் மீது இருக்கிற குற்றங்களையும் குறைகளையும் கூட மற்றவர் மீது சுமத்துகிறதையும் அறிவுள்ளவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். இந்த மூன்றையும் அறிவில்லாதவர்கள் தான் செய்வார்கள் என்று சொல்கிறார். தனக்கு துன்பம் பயக்கவரை கூட சேர்த்துக் கொள்வது, கோபத்தில் தவறாக பேசுவது, அதற்காக வருத்தம் தெரிவிக்காமல் இருப்பது, தன் குற்றத்தையும் பிறர் மேல் சுமத்துவது என்பதை அறிவில்லாதவர்கள் செயலாகும் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். தன் பயம் தூக்காரை சார்தலும், தான் பயவா நன் பயம் காய்வின்கண் கூறலும், பின் பயவா குற்றம் பிறர் மேல் உரைத்தலும் இம்மூன்றும் தெற்றெனவு இல்லார் தொழில். நன்றி, வணக்கம்.